நீங்களே பேசலாம்.
அடுத்தது வந்துட்டு நம்ம ஒரு இது மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த நான் வந்து இன்றைக்கி ஒரு புத்தகம் கொண்டு வந்தேன், my little ஷிரோன்னு. ஆக்சுவலாக இது சார்ஜா புத்தக கண்காட்சியில் வந்து ஒருத்தர் வந்து எனக்கு தந்தார் இந்த புத்தகத்தை. இது வந்து என் மக எழுதுனா, இது வந்து நீங்கள் வாசித்து எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டு மூணு இது வாசித்தேன். வாசித்தோன்னு என்னென்னா, அவங்க வந்து டெய்லி ரொட்டீனில் நடக்கிறத அந்த பொண்ணு வந்து கவனித்து, அவங்க அப்பா அம்மா பண்ணுறதை கவனித்து எழுதியிருக்குது. அது வந்து எப்படி சொல்லுதுன்னா, நாங்கள் காலைல வந்துட்டு ஆறு மணிக்கே எழுந்திரிச்சி வாக்கிங் போயிடுவோம் வீட்டில் இருந்து, எங்கள் அம்மா அப்பா எல்லோரும் சேர்ந்து போவோம், அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
ஆனால் வீக் டேஸில் எங்கள் அம்மா அஞ்சு மணிக்கு போயிட்டு அஞ்சரைக்கே வந்துடுவாங்க, ஆனால் அன்றைக்கி அவங்க லோன்லியாக ஃபீல் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜில் அது எழுதும் போது நம்ம என்ன ஆகுனா, ஆமாம் இல்லை, நம்ம வந்து ஒரு ஃபேமிலியாக ஃபேமிலியாக போகும்போதே ஒரு சந்தோஷமாக இருப்போம். ஆனால் தனிமையாக இப்போ நான் போகிறேனோ, இல்லை வந்து உங்கள் அம்மா ஒரு அம்மா போகிறாங்களோ, இல்லை அந்த மகன் மட்டும் போகிறானோ, அது ஒரு மற்ற ஃபேமிலி பார்க்கும்போது அவங்க ஃபீலாக இருக்கும்ல.
கரெக்ட்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜில் அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாட்ட ரசித்ததை ஒவ்வொரு பேஜாக எழுதிட்டு வந்திருக்குது. ஸோ ஜஸ்ட் இதை உங்களுக்கு சொல்லலான்னு தான் வந்தேன். ஏன்னா அவர் வந்து தந்தார், தம்பி நீங்கள் வாசிங்க, என் மகன் எழுதுனா என் மகன் எழுதுனான்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷம் அந்த தந்தைக்கு. சரி கண்டிப்பாக நான் வாசிச்சுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான்.
இதெல்லாம் பெரிய விஷயம்ல.
ஆமாம்,
அ ஒரு ஒரு சின்ன வயசுலயே அத பாக்குறது வேற.
ம்.
அத அத அ நான் எழுதணும் எழுதணும்.
அப்சர்வ் பண்ணதை எழுதணும்.
அத வந்து எல்லாருக்கும் புரியிற மாரி எழுதணுங்கிறதெல்லாம் இந்த வயசுல சூப்பர் தான்.
ஆமாம்,
அதுக்கு அவங்க பேரண்ட்ஸுக்கும் நம்ம thanks சொல்லணும்.
கண்டிப்பாக. அதுவும் இந்த வருஷம் நடந்த சார்ஜா புத்தக கண்காட்சி வந்துட்டு குழந்தைகள் எழுத்தாளர் சிறுவர் எழுத்தாளருக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
அ.
நிறைய பேர் ரைட்டர்ஸ் நம்ம பார்த்தோம்.
ம்.
அடுத்தது.